வணக்கம், welcome to StoryLeaf. கதையின் பெயர் நாகம்மாள், ஆசிரியர் ஆர். சண்முகசுந்தரம். அத்தியாயம் ஒன்று. சந்தை கூட்டம் மெதுவாக கலையவாரம்பித்தது. சோளத்தட்டுகளை கடித்து அசை போட்டுக் கொண்டிருந்த காளைகள் மணிகள் ஒலிக்க எழுந்து நின்று வண்டியில் கூட்ட தயாராயின. சக்கரத்தடியில் கிடந்த சரக்குகளை எடுத்து சிலர் தட்டினர். வாங்கி வந்த சாமான்களை வண்டியில் சிலர் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். சந்தைக்குள்ளே நிழலுக்காக முளையடித்து கட்டியிருந்த துணிகளையும் விற்பதற்கு பரப்பியிருந்த பண்டங்களையும் அவரவர் பரபரப்பாக எடுத்தனர். பெண்களும் ஆண்களும் தங்கள் தங்கள் கிராமத்து பாதையின் வழியே வேகமாக நடக்கலானார்கள். இரண்டொரு உள்ளூர்காரரும் சிறுவர்களும் அங்கும் இங்கும் எதையோ தேடுவதைப் போல திரிந்து கொண்டிருந்தார்கள். வெங்கமேட்டில் வாரத்திற்கொரு முறை புதன்கிழமை சந்தை கூடும். வீட்டு சாமான்கள் வாங்குவதற்கு இங்குதான் வருவது வழக்கம். உப்பு தொட்டு கற்பூரம் வரை சாதாரணமாக எல்லா சாமான்களுமே அங்கு கிடைக்கும். அந்த பக்கத்துக்கே பெரிய சந்தை அதுதான். பிரதி வாரமும் எனக்கு முந்தி உனக்கு முந்தி என்று பொழுது சாய்வதற்கு முன்பே சகலரும் பயணம் கட்டி விடுவார்கள். ஆனால் இந்த வாரம் வியாழக்கிழமை சிவியார்பாளையத்தில் சாமி சாட்டியிருந்ததால் சந்தையில் கூட்டம் அதிகமானதோடு இருட்டும் வரை அவர்கள் ஊர் போவதையே மறந்து வியாபார முசுவில் நேரம் பண்ணி கொண்டிருந்து விட்டார்கள். வெங்கமேட்டிற்கு மேற்கில் மூன்றாவது மைலில் இருக்கிறது சிவியார்பாளையம். ஆற்று பாசனம் அதிகம் இல்லாவிட்டாலும் நீர் கொழிக்கும் ஊர் அது. தோட்ட கிணறுகளில் எட்டிதோடும் தண்ணீர் எந்த காலத்திலும். ஊரை சுற்றி பூத்து குலுங்கும் பசுமையான மரங்கள், கண்ணுக்கினிய காட்சிகளே நாலா பக்கங்களிலும் நிறைந்திருந்தன. வறட்சி என்பது அங்கு வெகு தூரத்துக்கில்லை. சிவியார்பாளையத்திலிருந்துதான் இன்று அதிகம் பேர் வந்திருந்தார்கள். பொங்கல் கொண்டாட போகும் ஆனந்தத்தில் வெகு குதூகலமாக சம்பாஷித்துக் கொண்டே அவர்கள் நடந்தார்கள். அவர்கள் போய்க் கொண்டிருந்த இட்டேரி மிக குறுகலானது. அதோடு குண்டு குழி நிறைந்தது, கரடு முரடானது. அந்த தடத்தில் நல்ல பழக்கமில்லாது புதிதாக நடப்பவர்கள், அதுவும் அந்த மசமசப்பான நேரத்திலே ஒரு எட்டு அப்பாலே எடுத்து வைக்க முடியாது. வேண்டுமென்று நாம் ஒரு நாளைக்கு அந்த கஷ்டமான பரீட்சையில் இறங்கினாலும் கல்லும் முள்ளும் நம் பாதத்தை பதம் பார்க்காது விடமாட்டாது. இப்படிப்பட்ட இக்கட்டான பாதையில் அப்பெண்கள் அனாசயமாக செல்வதை பார்த்தால் நமக்கெல்லாம் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். வரிந்து கட்டின மாறாப்பு சீலையுடன் நேராக நிமிர்ந்து தலையில் வைத்திருக்கும் கூடை விளிம்புகளில் இரு கரங்களையும் உயர்த்தி பிடித்து ஒய்யாரமாக அவர்கள் பேசியவாறே சென்றனர். வரிசையாக ஒருவர் பின் ஒருவராக எறும்பு சாறை போல் அவர்கள் போகும் தினுசு வெகு அழகாயிருந்தது. அப்போது மணி அடித்தது போல் ஒரு குரல் எழுந்தது. முன்பின் போகிற பத்து முப்பது பேரும் கப்பென்று பேச்சை விட்டனர். நானெல்லாம் வாங்கி முன்னை மறந்துட்டேனே என்று கணீரெனும் ஒரு குரல் எழுந்தது. யார் இந்த வெண்கல தொண்டையில் பேசியது? பெண்ணுக்கா பிரம்மன் இவ்விதமான குரல் மகிமையை அளித்தான் என்று நீங்கள் வியப்படையாதீர்கள். இந்த நாகம்மாளை பற்றி பின்னால் நீங்கள் அதிகம் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். ஆகையால் சுருக்கமாக கூட இப்போது நான் சொல்ல போவதில்லை. ஆனால் கணவன் இறப்பதற்கு பத்து வருஷத்திற்கு முன்பிருந்தே அவள் ஒரு ராணி போலவே நடந்து வந்திருக்கிறாள் என்றாலும் பிறருக்கு அடங்கி நடக்கும் பணிவும் பயமும் என்னவென்றே அவள் அறிய மாட்டாள் என்றும் இப்போது குறிப்பிட்டாலே போதும். இந்த பாழா போன ஊட்டிலே நான் நினைச்சு பார்த்து ஒண்ணு வாங்கினா உண்டு, இல்லாட்டி நாளைக்கு இல்லைங்கிற சமயத்தில் இதுக்கா வண்டி கட்டிக்கிட்டு போறது என்றாள் நாகம்மா. அது என்ன, எதை மறந்துவிட்டாள் என்பதை கூட கேட்காமலேயே இரண்டொருத்தி ஆமாம் என்று ஆமோதித்தனர். ஒருவேளை என்னவென்று விசாரித்தால் கொட்டைப்பாக்கில் சின்ன ரகம் வாங்காதது போன்ற பதில் கிடைக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது போலும் இந்த சங்கதியொன்றும் காதில் போட்டு கொள்ளாது தன் பாடு பரப்பை பற்றியே யோசித்து கொண்டு வந்த ஒரு பெரியவள், அந்த வெந்தயக்காரன் அரைக்கால் சொல்லி மூணரை துட்டுக்கு போட்டானே, நான் மூணு துட்டுக்கே கேட்காது போனேன் பாத்தியா என்று தனக்குத்தானே வாய் விட்டு சொல்லிக் கொண்டாள். அதை கேட்கவும் நாகம்மாள் கூட சிரித்து விட்டாள். எல்லாமே அப்படித்தான், ஏமாந்தா தலையில கல்லை போடுற நாளாத்தான் இருக்குது, யாரை நம்புறது யாரை விடுறது என்று உபதேசம் செய்யும் பாணியில் ஒருத்தி தொடங்கினாள். தூரம் ஏன் போவோனோ என்று நாகம்மாள் தனக்கு முன் சொல்லியவளின் பேச்சை அங்கீகரிக்கும் விதமாய் என்னையே எடுத்துக்கோவோம் என்று ஆரம்பித்தவள் ஏனோ சடக்கென உதட்டை கடித்து கொண்டு நிறுத்திவிட்டாள். இந்த சமயத்தில் பக்கத்து கிழுவ மர வேலியை தாண்டி நாலைந்து பேர் ஒரு முயலை துரைத்து கொண்டு ஓடி வந்தார்கள். திடுதிடுவென வருவது யாரென தெரியாமல் இரண்டொரு பெண்கள் சத்தமிட்டனர். நாகம்மாள் போன்றவர்கள், அட மொசல் எந்த சந்தியில போச்சோ, இங்கே ஏன் வந்து இப்படி ஏறுகிறீர்கள் என்று கூறவும் சந்தடி மட்டுப்பட்டது. ஓடி வந்த ஆட்களும் ஏமாந்த முகத்தோடு நின்றுவிட்டார்கள். இக்காட்சிக்கு பின்னால் முயல்களை பற்றி அங்கு கிளம்பிய கதைகள் எல்லாம் நமக்கு வேண்டாம். எப்படியோ ஊரு வந்து நாகம்மாளும் தன் வீடு போய் சோவென்று ஒருவித சலிப்போடு திண்ணையில் கூடையை இறக்கி வைத்தாள். கீழ்வானில் நிலவும் பூத்தெழுந்தது. நன்றி.